Let the world hear his word.
நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவோம். எபிரேயர் நான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனம். அநேக ஆண்டுகளுக்கு முன்பு வேல்ஸ் நாட்டு இளவரசர் இந்தியாவுக்கு வருகை புரிந்தார். பொதுமக்கள் அருகில் நெருங்க முடியாதபடி அவர் சென்ற பாதை முழுவதும் கயிறுகளால் தடை ஏற்படுத்தப்பட்டிருந்தது. ராஜகுல இளவரசன் எப்படி இருப்பார் என்று பார்க்க வேண்டும் என்ற பேராவலில் ஏராளமான மக்கள் பாதை முழுவதும் திரண்டிருந்தனர். இளவரசர் வந்தபோது அவருக்கு அருகில் இருந்த சில அரசியல் பிரபலங்களோடு கை குலுக்கினார். பின்பு அவர் தன் தலையை ஏறெடுத்து பார்த்தபோது ஏராளமான பொதுமக்கள் திரண்டிருந்ததை பார்த்தார். அவர் தனக்கு அருகில் நின்றிருந்தவர்களை பார்த்து, இந்த தடுப்பு கயிறுகளை எடுத்து விடுங்கள் என்றார். அந்த கயிறுகள் உடனடியாக எடுக்கப்பட்டன. உடனே உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாடின்றி அனைத்து மக்களும் வேல்ஸ் தேசத்து இளவரசனுக்கு அருகில் வந்து கை குலுக்கினர். ஒரு சில ஆண்டுகள் கழித்து அவர் மீண்டும் இந்தியாவின் அதே பகுதிக்கு வந்தபோது பத்தாயிரம் பேர் ஒரு பேனருக்கு அடியில் திரண்டிருந்தனர். அந்த பேனரில் புறக்கணிக்கப்பட்டவர்களின் இளவரசன் என்று எழுதப்பட்டிருந்தது. ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே நாம் பிதாவிடம் சேர முடியாதபடி இருந்த தடையை இயேசு கிறிஸ்து தம்முடைய சிலுவை மரணத்தினாலே அகற்றினார். ஆகவே நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவோம் என்று எபிரேய நிருப ஆக்கியோன் கூறுகிறார். ஆம், ஏழை, பணக்காரர், உயர்ந்தவர், தாழ்ந்தவர் என்ற வேறுபாடில்லாமல் நாம் நம்மை படைத்த தேவனிடம் கிட்டிச் சேரும் ஸ்லாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து நம்மை பிதாவோடு ஒப்புரவாக்கும்படி அவரே நம்முடைய சமாதான காரணராகி இரு திறத்தாரையும் ஒன்றாக்கி பகையாய் நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவரை தகர்த்து பகையை சிலுவையினாலே கொன்று அதனாலே இரு திறத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். ஆகவே நாம் இனி அந்நியரும் பரதேசிகளுமாயிராமல் பரிசுத்தவான்களோடே ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாய் இருக்கிறோம் என்று எபேசியர் நிருபத்திலே நாம் வாசிக்கிறோம். இன்றும் இயேசு கிறிஸ்து நமக்காக செய்த பிராயச்சித்தத்தின் மேல் விசுவாசமாய் இருக்கிற நம் ஒவ்வொருவரையும் அவர் பிதாவோடு ஒப்புரவாக்க வல்லவராயிருக்கிறார். இஸ்ரவேலருடைய ஆராதனை முறைமைகளின்படி பரிசுத்த ஸ்தலத்திற்கும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கும் இடையே ஒரு திரைச்சீலை இருக்கும். அந்த திரைச்சீலைக்குள்ளே மகா பரிசுத்த ஸ்தலத்தில் உடன்படிக்கை பெட்டி மட்டும் இருக்கும். அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே பிரதான ஆசாரியன் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே பிரவேசிக்க முடியும். அந்த பிரதான ஆசாரியன் தன்னுடைய பாவத்திற்காகவும் இஸ்ரவேல் ஜனங்கள் அனைவருடைய பாவத்துக்காகவும் ஆட்டை பலியிட்டு அந்த இரத்தத்தை எடுத்துக்கொண்டு போய் கிருபாசனத்தின் மேலே தெளிப்பான். அந்த பிரதான ஆசாரியனுக்கு அநேக கட்டுப்பாடுகள் இருந்தன.
ஆனால் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்தபோது அந்த திரைச்சீலை மேல் தொடங்கி கீழாக தானாக ரெண்டாக கிழிந்தது. இனி பிதாவிடம் வருவதற்கு பிரதான ஆசாரியன் தேவையில்லை. இயேசு கிறிஸ்து நமக்காக செய்த தியாகத்தினாலே நாமே தைரியமாய் கிருபாசன தண்டை சேர முடியும் என்பதையே அது வெளிப்படுத்துகிறது. நமக்காக இன்னொருவர் தேவனிடம் சென்று முறையிட அவசியமில்லை. நாமே நமக்காக தேவனிடம் செல்லலாம். இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று தன் உதவிக்காக தானே இயேசுவை கூப்பிட்ட பிறவி குருடன் பர்த்திமேயு பார்வையை பெற்றுக்கொண்டதைப் போல நாமும் நம் குறைகள் எதுவாக இருந்தாலும் இயேசுவிடமே செல்லலாம். அவரிடம் சொல்லலாம். அவர் நம் குறைவுகளை நிறைவாக்குவார்.
God bless you. Have a good day.